மாமா, அண்ணி சொல்ற மாதிரி நீங்க இதுல தலையிடாதீங்க. அம்மாவோட வாரிசான நாங்க ரெண்டு பேருமே சித்தி கிட்ட இந்த கம்பெனி நிர்வாகத்தை குடுக்கறதா இருக்கும். விட்டுருங்க மாமா.
என்ன சித்தி, நீங்களும் இப்படி பேசுறீங்க? தப்பு சித்தி.
ஏய், முதல்ல நீ உன் வாயை மூடுறியா? உன்னாலதான் இந்த வீட்டுல பிரச்சனையே.
அப்ப மாமாவுக்கும் இப்ப வந்த பிரச்சனை கூட என்னால தானே சொல்றீங்களா?
ஏய், அவருக்கு என்னடி பிரச்சனை? கம்பெனி விஷயத்துல இன்வெஸ்டருக்கு காசு தரணும், அத நாங்க பாத்துக்கிறோம். நீ உன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ.
ஓ அப்படியா? சித்தப்பா, நீங்களே மாமாக்கு என்ன பிரச்சனைன்னு இவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா என் வயசுக்கு நான் இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்ன ஒண்ணு தப்பு இல்லையே. அப்பாவாச்சு அத்தைக்கும் சித்திக்கும் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரியட்டும்.
டேய், என்னடா இவ பாட்டுக்கு ஏதேதோ பேசிட்டே போறா, நீ பாட்டுக்கு பாத்துட்டே நிக்கிற. அப்படி என்னடா என் வீட்டுக்கார பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு? சொல்லுடா.
நான் தான் உன்னை போக சொன்னேன்ல.
போறேங்க போறேங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன?
என் மாமா உங்ககிட்ட ஏதோ பணம் வாங்கியிருப்பாரு, அதை கொடுத்து செட்டில் பண்ணலான்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் சொல்லிட்டீங்களே என் மாமாவை தெரியாதுன்னு. உங்களை வீணா தொந்தரவு பண்ணதுக்கு சாரிங்க. நான் இனிமே இங்க வரமாட்டேன்.
ஏ தம்பி, தம்பி ஒரு நிமிஷம்.
இல்லை சார், எனக்கு டைம் இல்லை. தெரியாதவங்க கிட்டலாம் நான் பேசி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் கிளம்புறேன்.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தம்பி, கொஞ்சம் உள்ள வாங்க. கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் உள்ள வாங்க, பேசிக்கலாம்.
இல்லை சார், நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் உள்ள வாங்க, வாங்க.
என்ன சார், சீக்கிரம் சொல்லுங்க சார்.
சொல்றேன் தம்பி, இப்படி உட்காருங்க. அட உட்காருங்க தம்பி, உட்காருங்க. உங்க மாமா பேரு கிருஷ்ணா தானே தம்பி? அவரை ரொம்ப நல்லாவே தெரியும் தம்பி.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியாதுன்னு சொன்னீங்க.
அது நம்ம தொழில் விஷயத்த நம்ம வெளியில சொல்லக்கூடாது தம்பி, அதனாலதான். உங்க மாமா எங்க கிட்ட தான் பணம் வாங்கியிருந்தாரு. அன்னைக்கு அந்த பணம் வாங்க தான் அந்த கம்பெனிக்கு இவர் வந்திருந்தாரு. நம்ம கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறவங்களாம் விஐபி கஸ்டமர்ஸ் தம்பி. அதனால இதை பத்திலாம் வெளியில சொல்ல முடியாது இப்போ. சாரி தம்பி.
சரி, எவ்வளவுதான் என் மாமா உங்களுக்கு பணம் தரணும்?
5 கோடி தம்பி.
5 கோடியா? அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு எதுக்குங்க வாங்கினாரு? நீங்க இப்ப சொன்னீங்கன்னா எனக்கு செட்டில் பண்ண வசதியா இருக்கும். இல்லைன்னா விடுங்க.
தம்பி தம்பி சொல்றேன் தம்பி.
என்னங்க சொல்றீங்க? சூதாடுறதுக்காக என் மாமா உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காரா?
ஆமாம் தம்பி.
சரி ஓகேங்க, நான் கிளம்புறேன்.
தம்பி தம்பி தம்பி, அந்த 1 கோடியை செட்டில் பண்றேன்னு சொன்னீங்களே, நாங்க செக் வாங்குறது இல்ல, கேஷா கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
1 கோடியா? எந்த 1 கோடி?
அதான்ப்பா உங்க மாமா என்கிட்ட வாங்கினது.
அதை நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும். சீட்டாடினதுக்கு வாங்கின கடனெல்லாம் நான் ஏங்க தீக்கணும்? எனக்கு தேவையான தகவல் உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருச்சு, அது போதும். ரொம்ப thanks. எப்படியும் நான் இதை சொன்னாலும் நீங்க நம்புவீங்களான்னு தெரியாது. அதனால தான் அவங்க பேசினதை என் ஃபோன்ல வீடியோவா எடுத்துட்டு வந்திருக்கேன். பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமாவது நான் சொல்றதை நம்புங்க.
வாங்க தம்பி, உள்ள வாங்க.
என்ன சார்,
வாங்க, உள்ள வாங்க, வாங்க பேசிக்கலாம்.
எவ்வளவுதான் என் மாமா உங்களுக்கு பணம் தரணும்?
5 கோடி தம்பி.
என்னங்க இதெல்லாம்? அப்போ இவ்ளோ பணத்தையும் வாங்கி சீட்டு விளையாண்டீங்களா? உங்களுக்கு எப்படிங்க இந்த பழக்கம் எல்லாம் வந்துச்சு? ஐயோ,
என்னண்ணே இது? நீ இப்படிலாம் செய்ய மாட்டியே, ஏன்னு?
இப்போவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் எதுக்காக அந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டேன்னு? இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்காக தான் மாமா அவங்க கிட்ட காசை எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்காக தான் கம்பெனி நிர்வாகத்தை கொடுக்கவும் முடிவு பண்ணிருக்காரு. போதுமா? 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 5 கோடி ரூபாய் அவங்க கிட்ட இருந்து வாங்கி மாமா சீட்டாடி இருக்காரு. நாம நினைக்கிற மாதிரி இல்ல. அவங்க பணத்தை வசூல் பண்ணணும்னா என்ன வேணும்னாலும் செய்வாங்க. இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இத பத்தி யார்கிட்டையும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு மாமா. இப்பவும் நாங்க அதை கண்டுபிடிக்கலன்னா என்ன இருக்கும் சொல்லுங்க?
கரெக்டு சித்தப்பா. மாமா இப்படி தப்பான விஷயத்துல பணத்தை விட்டாருன்னு இந்நேரம் பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா அவ்வளவுதான், மாமாவை வீட்டை விட்டே அனுப்பியிருப்பாங்க.
ஏய், என்ன என்ன அசிங்கப்படுத்துறியா?
அவ அசிங்கப்படுத்தல மாமா, இப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்துட்டு நீங்க தான் சூதாடி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திருக்கீங்க.
பவித்ரா, என்ன திமிரு உனக்கு? என் அப்பாவையே இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறியா?
சரிங்க, அதை விடுங்க. இப்போ இவ்ளோ பெரிய அமௌண்ட் நாம எங்கதான் புரட்டுறது?
ஏதாவது ஒண்ணு செஞ்சுதானக்கா ஆகணும், பாத்துக்கலாம் விடு.
நீ பொறுமையாக பார்க்குற அளவுக்கு அவனுங்க ஒன்றும் டைம் கொடுக்க மாட்டானுங்க. இன்னும் 2 நாளில் மொத்த பணத்தையும் கொடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், கம்பெனியை சித்தி பேருக்கு மாற்றி கொடுத்துட்டா பணத்தை அவங்க கொடுத்துருவாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை மாமா.
டேய், நான் வேற வழியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அது புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
உங்களுக்கு என்ன, 2 நாள்ல பணத்தை செட்டில் பண்ணணும், அவ்வளவுதானே? அது என்னோட பொறுப்பு. நான் மொத்த பணத்தை ஏற்பாடு பண்ணி அந்த கடனை அடைக்கிறேன், போதுமா?
எப்படி மாமா 5 கோடி தரணும் அசால்ட்டா பேசுறீங்க?
அதுக்காக உங்க சித்தி பணம் தருவாங்க, அதுக்கு பதிலாக கம்பெனியை கொடுக்கணும்னு சொல்றியா? என்னால அதை ஒரு நாளும் ஒத்துக்க முடியாது. இது நம்ம வீட்டு பிரச்சனை, இதை நாமளே சரி பண்றதா கரெக்டா இருக்கும். அதான் நான் பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. இன்னும் 2 நாள்ல பணத்தை ஏற்பாடு பண்ணி மாமாவை இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியில கொண்டு வரேன்.
அண்ணா, அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்கு, அதையும் சொல்லிடுங்க.
என்ன கண்டிஷன் பவி?
இனிமே எப்பவுமே மாமா இந்த மாதிரி சீட்டு விளையாட போக கூடாது. அப்படி செய்ய மாட்டேன்னு பாட்டி மேல சத்தியம் பண்ணணும்.
அவ சொல்றது கரெக்ட் தானே? தேவையில்லாத இந்த தப்பான பழக்கத்தால தான் இப்ப இத்தனை கோடிக்கு கடனாளியா இருக்கீங்க. இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு பவி சொல்ற மாதிரி சத்தியம் பண்ணுங்க மாமா.
கோவப்படாதீங்க மாமா, உங்களோட நல்லதுக்காக தான் நாங்க சொல்றோம். மறுபடியும் நீங்க இப்படி செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்க கூடாதுல்ல.
எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாத, புரியுதா? இப்போ என்ன, இனிமேல் நான் சூதாடக்கூடாது, அம்மா மேலே சத்தியம் பண்ணணும், அவ்வளோதானே? ம், பண்ணுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் சித்தப்பா வாக்கு கொடுத்த மாதிரி இந்த கடன் பிரச்சனையை சரி பண்ணட்டும். அப்புறம் நான் சத்தியம் பண்ணுறேன். வந்துட்டாங்க எனக்கு புத்திமதி சொல்கிறதுக்கு.
நானே அப்பா கிட்ட பயந்து பயந்து தான் பேசுவேன், நீ அவங்களுக்கே கண்டிஷன் போடுறியா? இரு இரு, இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ற மாதிரியே பண்ற.
மேடம் இந்தாங்க சாக்லேட் எடுத்துங்க.
சார்
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தல, அதுல இன்னைக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. அதுக்கு தான் இந்த சாக்லேட், அதுவும் ஃபாரின் சாக்லேட்.
போச்சு,
எடுத்துங்க மேடம். எப்போதுமே சந்தோஷமான விஷயங்களை ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடணும். கமான்.
நினைச்ச இதான் நடக்கும்னு.
இங்க ஒருத்தி செம்ம டென்ஷன்ல இருக்க, இப்ப வந்து சாக்லேட் நீட்டுறீங்களா? இப்ப உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பணம் வந்தா என்ன போனா என்ன?
சிஸ்டர், என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு கோவமா இருக்காங்க?
கிருஷ்ணா கடன் வாங்கியிருக்கிற விஷயம் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகுது, அதுக்கு ஏன் மேடம் டென்ஷன் ஆகணும்?
ஏங்க உங்களுக்கு அறிவுங்கிறதே கிடையாதா? எப்பவுமே என் கூட தானே இருக்கீங்க. நான் என்ன பிளான் பண்றேன், எதுக்கு பண்றேன், அது எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க. கிருஷ்ணா சூதாடி பணத்தை இழந்தான்றதுதான் என்னோட ட்ரம்ப் கார்டு. அத கரெக்டான நேரத்துல ஓபன் பண்ணி ஆட்டத்தையே ஏன் பக்கத்துல கொண்டு வரலான்னு நினைச்சேன். ஆனா அது இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. நான் போட்டு வச்ச திட்டம் எல்லாம் வீணா போச்சு. அதை விட முக்கியமான விஷயம் வேணுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவ சும்மா இருக்க மாட்டா. கிருஷ்ணாவுக்கு தேவைப்படுற பணத்தை ரெடி பண்ணி அந்த பிரச்சனைய சரி பண்ணதா பாப்பா.
அச்சோ மேடம், அப்படி செஞ்சுட்டா நீங்க எதிர்பார்த்த மாதிரி கம்பெனி உங்க பொறுப்புக்கு வராதே.
இப்பவாவது புரிஞ்சுதா நான் ஏன் டென்ஷன்ல இருக்கேன்னு?
அதை விடுக்கா, இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ணணும்ன்றது தான் முக்கியம். நம்ம அதை பத்தி யோசிப்போம்க்கா.
யோசிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல. வேணுவ பிளாக் பண்றதா நமக்கு ஒரே வழி. என்ன ஆனாலும் சரி, அந்த வேணுவால கிருஷ்ணாவோட பிரச்சனைய சரி பண்ணவே விடக்கூடாது. அதனால அவனை அந்த பணத்தை ரெடி பண்ண விடாம தடுக்கணும். சர்க்குணம் சார், நீங்க ஃபுல்லாவே வேணுவ மானிட்டர் பண்ணுங்க.
Okay madam.
அவன் எங்க போறான், யார பாக்குறான், என்ன பேசுறான், இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சு ஆகணும்.
சரி மேடம்.
பணத்தை ரெடி பண்றதுக்கு அவனுக்கு இருக்கிற எல்லா ரூட்டையும் நம்ம பிளாக் பண்ணணும்.
சரி மேடம்.
அதனால அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். புரியுதா?
சரி மேடம்.
எல்லாத்துக்குமே சரிங்க மேடம் சரிங்க மேடம்னு சொன்னா பத்தாது. இதுல ஏதாவது சொதப்புச்சு நான் மனுஷாவே இருக்க மாட்டேன்.
சரி மேடம். சா ஹா ஹா.
மாமா, முதல்ல அதை தூக்கி போடுங்க. அட போடுங்க மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்? ஒன்றும் பேச தேவையில்ல, நீ முதல்ல கிளம்பு.
இப்ப எதுக்கு மாமா சித்தப்பா மேல கோவப்படுறீங்க? அவரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தானே பேச வந்திருக்காரு.
மாமா, இந்த கடன் விஷயத்த நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்படி நான் அதை சரி பண்ணணும்னா அதுக்கு எனக்கு சில விஷயங்கள் தெரியணும்.
என்ன தெரியணும்?
நீங்க கடன் வாங்குனீங்கல்ல, அதை எப்படி வாங்குனீங்க?
எப்படின்னா?
அதாவது நீங்க கேஷா வாங்குனீங்களா, இல்ல செக்கா வாங்குனீங்களா, இல்ல பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்களா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
நீங்க சொல்ற சின்ன தகவல் கூட எனக்கு அதை சால்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செஞ்சு சொல்லுங்க மாமா.
எல்லாம் கேஷ் தான்.
ஒரு தடவை கூட செக்கோ இல்ல பேங்க் டிரான்ஸ்ஃபரோ நடக்கலையா?
இல்லை. போதுமா? இல்லை வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இது போதும் மாமா.
இந்த மாதிரி தேவையில்லாத கேள்வியை கேட்குறத விட்டுட்டு யாருக்கிட்டையாவது போய் பணத்தை கேட்டு கடன் அடைக்கிற வழியை பாரு. இல்லைன்னா அடுத்து நான் என்ன செய்வேன்னு உனக்கு தெரியும்ல.
கவலைப்படாதீங்க மாமா, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
மாமா,
ம்,
அப்புறம் இன்னொரு விஷயம், சித்தப்பா உங்க பிரச்சனையை சரி பண்ணதும் நீங்க பாட்டி கிட்ட 2 சத்தியம் பண்ணணும். ஒன்னு, இனிமே சீட்டெல்லாம் ஆட மாட்டேன்னு சத்தியம். ரெண்டாவது, இனிமே இப்படி ஸ்மோக் பண்ண மாட்டேன்னு சத்தியம். ஓகேவா?
உன் சித்தப்பன் சரி பண்ணட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
சரி சித்தப்பா, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க? எப்படி இந்த கடனை அடைக்க போறீங்க?
அதுக்கு ஒரு சூப்பர் ரூட் கிடைச்சிருக்கு,
அப்படியா? என்னது?
அதை சித்தப்பா பாத்துக்கிறேன். நீ அதை பத்தியெல்லாம் யோசிக்காம ஸ்கூலுக்கு போ, சரியா?
ஓகே சித்தப்பா.
சார், இன்னைக்கு நம்ம ப்ரொடக்ஷன் ஹெட்ஸ் எல்லாம் வர சொல்லி மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாரும் 11 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. அப்புறம்
இல்ல இல்ல, எல்லா மீட்டிங்கையும் கேன்சல் பண்ணுங்க.
ஏன் சார்?
எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால ப்ரொடக்ஷன் மீட்டிங்கை நாளைக்கு தள்ளி வைங்க.
Okay sir.
ஒரு நிமிஷம் நான் சில முக்கியமான கால்ஸ் எல்லாம் பேச வேண்டியிருக்கு.
சார், ஆ
அதனால அடுத்த 1 ஹவருக்கு யாரையும் என்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ம்
யாராச்சும் பார்க்க வரேன்னு சொன்னாலும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஆ okay sir.
சொல்லுங்க.
வேணு ஆபீஸ்க்கு வந்துட்டேன். நான் ஆபீஸ்க்கு வெளியில தான் இருக்கேன் மேடம்.
சூப்பர்.
அது மட்டும் இல்ல, நான் நைஸா அவனுடைய பிஏட்ட பேசி வேணுவை தொழில் விஷயமா பார்க்கணும்னு விசாரிச்சேன். அதுக்கு வேணு இன்னைக்கு ஃபுல்லா யாரையும் பார்க்க முடியாது, ஏதோ பிஸியான வேலையா இருக்கிறதா சொல்லிட்டாராம்.
வேற என்ன, கடன் பிரச்சனையில அந்த காசை ரெடி பண்றதா இருக்கும்.
ஆமா மேடம்.
நானும் வேணு கூட லிங்க்ல இருக்கிற பினான்சியர் ஆளுங்க எல்லார்கிட்டையும் பேசி விசாரிச்சுட்டேன். இதுவரைக்கும் பணம் கேட்டு அவங்களுக்கு எந்த காலும் பண்ணலையா.
ம்,
அப்படியே பணம் கேட்டாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா யாரும் அவனுக்கு உதவி பண்ண முன் வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் என்ன மேடம், கிருஷ்ணாவுக்கு கொடுத்த டயத்துக்குள்ள வேணுவால கண்டிப்பா பணத்தை ரெடி பண்ண முடியாது. வேற வழி இல்லாம கிருஷ்ணா திரும்பவும் உங்கள்கிட்ட தான் சரண்டர் ஆகணும்.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. அதுக்காக நீங்க அசால்ட்டா இருந்துடாதீங்க. அங்கேயே இருந்து வேணுவ வாட்ச் பண்ணிட்டே இருங்க.
Okay madam.
அவன் வெளியில போனா உடனே ஃபாலோ பண்ணி போங்க, புரியுதா?
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
இந்த பவித்ரா வர வர ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா.
ஆரம்பிச்சிட்டியா பவியை பத்தி குறை சொல்றதுக்கு?
நான் ஒன்றும் சும்மா சொல்லலை. அவ நேத்து என் அப்பா கிட்டே திமிரா பேசுறா. அவரோட பையன் நானே அவர்கிட்ட அப்படிலாம் பேச மாட்டேன். இவளுக்கு யார் அவ்வளோ இடம் கொடுத்தது? அதுக்காகவே அவளை ஏதாவது செஞ்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
விடு அர்ஜுன், ஏன் எப்ப பாரு அவளை டார்ச்சர் பண்றத பத்தியே யோசிக்கிற?
நீ சும்மா இரு. அவளையெல்லாம் ஏதாவது செஞ்சாதான் அடங்குவா.
அண்ணா, அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
இந்த பங்களாவை எல்லாரும் பேய் பங்களான்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா அர்ஜுன், இது உள்ள போனாலே பயமா இருக்குமா. என் கிளாஸ் பசங்களாம் சொல்லுவாங்க. அதுவும் சின்ன பசங்கள்லாம் உள்ள போனா வெளியவே வர முடியாதாம்.
ஓஹோ, ஏய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என் அப்பா கிட்டே திமிரா பேசுற?
திமிரெல்லாம் பேசல அர்ஜுன், எது கரெக்டோ அதை தான் நான் பேசினேன்.
அவ்வளோ தைரியமா உனக்கு?
நான் எந்த தப்புமே பண்ணலையே, அதனால தான் நான் தைரியமா பேசுறேன். அதுல என்ன இருக்கு?
சரி, நீ அவ்வளோ தைரியசாலினா இந்த பேய் பங்களாக்குள்ள போயிட்டு வெளியே வா பார்க்கலாம்.
நீ மட்டும் உள்ள போயிட்டு வந்துட்டினா நான் உன்னைய தைரியசாலின்னு ஒத்துக்கிறேன். ஓகேவா?
பரவாயில்ல அர்ஜுன், நான் தைரியசாலின்னு உன்கிட்ட ப்ரூவ் பண்ணி என்ன ஆக போகுது?
பாத்தியா பயந்துட்டல? அப்படின்னா நீ வீட்டில் சும்மா நடிச்சிட்டு இருக்க, அதான் உண்மை. நீ ஒரு டிராமா குவீன்.
அப்படி சொல்லாத அர்ஜுன், எனக்கு பிடிக்காது.
அப்படிதான் சொல்லுவேன். முடிஞ்சா நான் சொன்னதை செஞ்சு காட்டு.
இப்ப என்ன, நான் உள்ள போயிட்டு வெளில வரணும் அவ்வளவுதானே? இரு
பவி வேணா பவி.
இல்ல, நான் போயிட்டு வரேன். அப்பதான் அர்ஜுனுக்கு புரியும்.
ஏன் அர்ஜுன் இப்படி பண்ற? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது?
ஆகட்டும், எனக்கு என்ன?
அர்ஜுன், பவி உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வரல பாரு. அண்ணா பயமா இருக்குண்ணா. அர்ஜுன், நீ வேணா உள்ள போய் பவிக்கு ஏதாவது ஆச்சான்னு பாக்குறியா?
என்னது, நான் பார்க்கணுமா?
ஆமா, நீ தானே எங்க எல்லாரையும் விட தைரியசாலின்னு சொல்லுவ. அப்போ நீ தானே உள்ள போகணும். பவியே தைரியமா உள்ள போனா, ஆனா நீ உள்ள போறதுக்கு பயப்படுறியா அர்ஜுன்?
என்னது பயமா? அப்படிலாம் இல்லையே.
அப்படின்னா போய் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பாருண்ணா.
சரி சரி இருங்க, நான் போயிட்டு வரேன்.
வந்துட்டியா?